அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரன் தேவாலய நீலமேக சுவாமி தரன் தினம் ஒரு தேவாரம். இன்று நாம் காணவிருப்பது திருக்குற்றாலம், பண் குறிஞ்சி, திருச்சிற்றம்பலம். வம்பார் குன்றம் நீடுயர் சாரல் வளர்வேங்கை கொம்பார் சோலை கோலவண்டு யாழ் செய் குற்றாலம் அம்பாள் நெய்யோடு ஆடல் அமர்ந்தான் அலர்கொன்றை நம்பாள் மேய நன்னகர் போலும் நமரங்கால் மாட வீதி வருபுனல் காழி ஆர்மன்னன் கோடல் ஈன்று கொழுமனை கூம்பும் குற்றாலம் நாடவல்ல நற்றமிழ் ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பாட நம் பாவம் பறையுமே. வம்பார் குன்றம் நீடுயர் சாரல் வளர்வேங்கை கொம்பார் சோலை கோலவண்டு யாழ் செய் குற்றாலம் அம்பாள் நெய்யோடு ஆடல் அமர்ந்தான் அலர்கொன்றை நம்பாள் மேய நன்னகர் போலும் நமரங்கால் மாடவீதி வருபுனல் காழியார் மன்னன் கோடல் ஈன்று கொழுமனை கூம்பும் குற்றாலம் நாடவல்ல நற்றமிழ் ஞான சம்பந்தன் பாடல் பத்தும் பாடனம் பாவம் பறையுமே. எல்லாம் வல்ல இறையருள்படி ஞான சம்பந்தர் மாமு பாடிய தேவாரம் எனக்கு பாட வாய்ப்பு கொடுத்த கோடான கோடி தெய்வத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தெய்வத்துக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இதை நீங்கள் காணொலியாக பார்க்கின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தினசரி தேவாரம் வெளியிடப்படும். எனக்கு அருளை செய்த இறைவனுக்கு நன்றி.
இதுக்கு மேல் ஒன்றும் சொல்ல விருப்பமில்லை. எங்கே இருந்தாலும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அகில உலப்ப உலக பரம்பொருள் ஓம் நமச்சிவாய போற்றுவோம். நன்றி, வணக்கம்.